எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை அதிகாலையில், அதாவதுன்றது 17ஆம் தேதி செப்டம்பர் 2025 தான் இந்த புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா துலா ராசி சுக்கிரனுடைய ராசி தான் இந்த துலா ராசி. பொதுவாகவே சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிர்ஷ்டக்காரகன். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே சுக்கிரன் நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு 3 விஷயம் நல்லா அமைஞ்சிரும். ஒன்று, திருமண வாழ்க்கை நல்லா அமைஞ்சிரும். ரெண்டாவது, அவங்களுக்கு அந்த வண்டி வாகனத்தில் நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது காரு மாற்றுறது, வண்டி மாற்றுறது, வண்டி எடுக்கிறது, காரு மாதிரி வாங்குறது, இது மாதிரி. ஏன்னா வண்டி வாகனமும் நல்லாயிருக்கும், திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். மூணாவது பார்த்தா திடீர் யோகம். திடீர்னு பார்த்தா தொழில் நல்லா அப்படியே அமைகிறது, இடம் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது, வெளிநாடு முயற்சி பண்ணால் சக்ஸஸ் ஆகிறது, இது போல் சுப காரியங்கள் நடக்கும். அப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். உங்கள் ராசிக்கு அதிபதியே சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் அற்புதமாக வந்து உட்காந்துட்டார். துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார், லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். பொதுவாகவே நமக்கு வீட்டில் மதிப்பு மரியாதை இருந்தால் தான் அந்த மதிப்பு மரியாதை நம்ம வெளியில் எதிர்பார்க்க முடியும். வீட்டில் மதிப்பு மரியாதை நமக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் போனாலும் கிடைக்காது. அப்போ நம்ம ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் 11ஆம் இட லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் கண்டிப்பாக சொல்கிற கூடும். ஒரு விஷயத்துக்கு போனோம், அந்த இடத்துல நம்மளை மதிக்கலை அப்படின்னு வந்திருப்போம். ஆனால் இந்த டைம் உங்களுக்கு அந்த இடத்துல மதிப்பு கிடைக்கும். ஒருத்தர் விஷயத்துக்கு நான் போனேன், அந்த விஷயம் அன்னைக்கு நடக்கலை, இன்னைக்கு போனால் நடக்கும். ஒருத்தருக்கு சாதகமாக சில விஷயங்கள் பண்ணி கொடுத்துருப்பீங்க, உங்களுக்கு பாதகமாக இருக்கும். ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொதுவாகவே ஒரு விஷயத்தை நம்ம முயற்சி பண்ணுவோம், அந்த முயற்சி பண்ணுற விஷயம் நமக்கு சக்ஸஸ் ஆகலை. அப்போ நம்ம நினைப்போம், மற்றவங்களுக்கு நம்ம நேரம் நல்லா இருக்குது, நம்ம நேரம் நமக்கு நல்லா இல்லையே அப்படின்னு நினைப்போம். பொதுவாகவே ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விஷயத்தில் ஆசைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் இல்லைங்களா? ஆனால் அந்த ஆசைப்படுற விஷயம் வெவ்வேறையாக இருந்தாலும் நம்ம நேர காலன்றதை ஒன்று அமைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த காரியம் கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் ஆகும். அதுபோல் உங்களுடைய ஆசை பாசைகள் எதிர்பார்க்குற காரியங்கள் கரெக்டாக உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்தாறு போல இது நடக்கும் அப்படின்ற மாதிரி இருந்து அந்த விஷயம் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதத்தில் குறிப்பாக நடக்கும். அது குறிப்பாக இந்த மாதம் 23 தேதிக்குள்ளார அந்த வேலை அமையறதுக்கு வாய்ப்புண்டு.
ஒரு உதாரணம், நான் ரொம்ப நாளாக எனக்கு சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு எனக்கு ஆசைங்க, என்னால் வந்து செய்ய முடியல, அது இப்போ நடக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணினீங்கன்னா அதுக்குண்டான சக்ஸஸ் கண்டிப்பாக 23 தேதிக்குள்ளார தெரியும். இல்லைங்க நான் மேல் படிப்பு படிக்கலான்னு இருக்கிறேன், இல்லை வேலை விஷயமா நான் வெளிநாடு போகலான்னு இருக்கிறேன், இல்லை வேலை விஷயமா வெளி மாநிலம் போகலான்னு இருக்கிறேன், இல்லை என்னோட வாழ்வாதாரம் எதை நோக்கி போயிட்டு இருக்குதுன்னு தெரியல, அது நான் ரொம்ப நாளாக தொலாவரேன் எனக்கு தெரியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இன்னாருக்கு இன்னார் தான் இதுதான் அதாவதுன்றது நிலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு தகுந்த ஒரு வாய்ப்பு இந்த மாதத்துக்குள்ள கொடுத்துருவார். விரலுக்கு தகுந்த வீக்கத்தை கொடுத்துருவாரு. நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. நான் சொல்கிற மாதிரி 23 தேதி வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு வந்து அதாவது 3ஆம் இடத்துல, அதாவது உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசி பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ 100% பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசிக்கு இன்னைக்கு சுக்கிரன் போய் உட்காந்துருக்கிற இடம் அற்புதமான இடம், 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். சுக்கிரன் தன் சொந்த ராசியை 3ஆம் இடமா பார்க்கிறார். இந்த உடைய காம்பினேஷன் பார்த்தா நிச்சயமா மனைவி உங்களுக்கு திருமணம் ஆயிருந்தா உங்க மனைவிக்கு நிச்சயமா பேரும் புகழ், வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவார். கல்யாணம் ஆகலை அப்படின்னா தாய்க்கு அந்த சப்போர்ட் கொடுத்துட்றாரு. வேலை செய்கிறாங்க, சம்பளம் இல்லை, முன்னேற்றம் இல்லை, ப்ரொமோஷன் இல்லை, வேலை செஞ்சு பிரயோஜனம் இல்லை, மன உளைச்சல தான் இருக்குது, ஏன்டா வேலை செய்யறன்றதா இருக்குது, செஞ்சு 10 ரூபா லாபம் இல்லை அப்படிங்கும்போது இந்த வேலை எதுக்கு செய்யறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்கும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி 11ஆம் இட லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக 23 தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். 23 தேதிக்கு மேலே 12ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா கொஞ்சம் மன உளைச்சலை கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கும் 7ஆம் இடம் உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் உங்க ராசியிலே உட்கார்ந்துருக்கிறார். பொதுவாகவே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஜென்மத்தில் வந்த கிரகம் செருப்பால் அடிச்சாலும் போகாது. ஒரு கிரகம் ஜென்மத்தில் வந்து உட்காரும் போது அந்த கிரகம் வேலை செய்யாது. அப்ப அந்த செவ்வாய் உங்களுக்கு ஜென்மத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அவர் யாரு? உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணத்துக்கு அதிபதி செவ்வாய். அவர் உங்க ஜென்மத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால கண்டிப்பா இந்த மாசம் திருமண வரன் முக்கியமா பார்த்துட்டு இருக்கக்கூடிய இன்னைக்கு துலா ராசிக்காரங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பாதகமா தான் இருக்குமே தவிர இந்த மாசம் உங்களுக்கு சாதகமா இருக்காது. கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி உங்க ஜென்மஸ்தானத்துல வந்து உட்காரும் போது உங்களால மற்றவங்களுக்கு பெனிஃபிட் உண்டு, உங்களால உங்களுக்கு இல்லை. உங்களை அண்ணானு கூப்பிட்றவங்க, உங்களை அக்கானு கூப்பிட்றவங்களுக்கு கூட நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்குமா பார்த்தா உங்க நேரம் அவங்களுக்கு தான் சாதகமா இருக்குது. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் உங்க ஜாதகம் நல்லா இருக்குதா, அதுக்கு தகுந்தாற் போல் நீங்க அதாவதுன்றது பயணம் பண்ணீங்கன்னா அந்த பயணம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சிலருக்கு மாற்றங்கள் கூட கொடுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா தைரியஸ்தானத்துக்கும் 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. அந்த உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் இப்போ உங்களுக்கு 9வது பாவகத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படி பார்த்தா குரு வந்து உங்க ராசி டைரக்டா உங்க ராசி 5ஆம் இடமா பார்க்கிறார்.
பொதுவாக பார்த்தா எல்லா கிரகங்களுக்கும் ஒரு பார்வை உண்டு. ஆனால் குருவுக்கு வந்து பார்த்தா 5, 7, 9 இந்த 3 பார்வை எப்பயுமே பார்ப்பார். அப்போ மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதுவும் குறிப்பாக 5ஆம் இடமா பார்க்குறாரு. அப்போ 5ஆம் இடம்ன்றது என்ன? புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம் இல்லையா? கோடி நன்மை இல்லையா? அப்போ குரு உங்கள் ராசி டைரக்டாக பார்க்கறதுனால என்ன பண்ணுவார்? புத்திர பாக்கியத்தை நல்லபடியாக கொடுத்துருவார். நான் புத்திர பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேங்க, ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு இருக்கிறேன், அதுக்குண்டான வேலைகளை செய்துட்டு இருக்கேன்றீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாதம் 31ஆம் தேதி தான் புதன், அதாவது வந்து சுக்கிரன், சாரி குரு என்ன பண்றாருன்னா அந்த புதன் வீட்டில் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வராரு, அதிசாரமாகி வராரு கரெக்டாக 31ஆம் தேதி. அப்போ இந்த அடுத்த மாசத்துல தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுக்கு 100% என்ன பண்றாருன்னா 10ஆம் இடத்துக்கு வரும்போது தொழிலுக்கு கொஞ்சம் சில பாதகமான வேலைகள்லாம் செய்வார். அதுக்கப்புறம் 10ஆம் இடத்துல உட்காந்து வக்ரமாகுவார். அப்ப அந்த வக்ரம் அடைஞ்ச காலம் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. அதனால எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு குரு இந்த மாசம் உள்ளவே உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்க தான் போறாரு. அது குறிப்பா புத்திர பாக்கியத்தை கொடுக்க போறாரு, திருமண தடைகள் கொஞ்சம் விலக போகுது. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு சில மாற்றங்களை கண்டிப்பா கொடுக்க போறாரு. இதுக்கெல்லாம் உங்க ஜாதகமும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு துளாராசியில பிறந்தவங்க ஒரு 15 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா 15 கோடி பேருக்குமே இது நல்லா இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பா இல்லை. அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் நிச்சயமா மாறும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து சனி 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா அதாவது ரோக சனியா இருக்கிறார். எப்படி பார்த்தாலுமே 6ஆம் இடம்ன்றது என்ன? வம்பு, வழக்கு, நோய் நொடி, கஷ்டம், உடல் உபாதைகள், மொத்தத்துல ஏதோ ஒரு வகையில நமக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுத்து பலன் கொடுக்கிற இடம் தான் 6ஆம் இடம். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இப்ப சனி பகவான் வக்கரத்துல போயிருக்கிறதுனால நிச்சயமா உங்க ராசிக்கு நல்லதா இருக்குது, நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. சரிங்களா? ஏன்னா அதாவதுன்றது இப்ப சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு 6ஆம் இடமும் சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு 10ஆம் இடமும் நம்ம சொல்றோம். அப்ப நீங்க 6ஆம் இடத்துல சனி தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் 6ஆம் இடத்துல உட்காந்து அது குறிப்பா ஒரு வக்கரம் அடைஞ்சதுனால என்ன பண்ணுவார்னா அதாவதுன்றது உங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த பலன் உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவார். கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். நம்ம செய்யற பாபதாபங்களுக்கு அப்படியே பலன் கொடுக்கிறவர் யாரும் சனி மட்டும்தான். நல்லது செஞ்சோமா நல்லதை அப்படியே கொடுத்துருவார், கெட்டது பண்ணணுமா கெட்டதை அப்படியே உங்களுக்கு கொடுத்துருவார். அதனால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நம்மளோட எண்ணங்கள், எதிர்பார்ப்பு நம்ம ஜாதகத்தை பார்த்து எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிராவல் பண்ணணும்.
சரிங்களா? அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதே மாதிரி புதன் வந்து இப்போ கட்டன்றது 12ல இருக்கிறாரு. கல்விக்கு அதிபதி புதன் பகவான் 12ஆம் இடத்துல உட்காரும் போது கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது 16ஆம் தேதி வந்து விஜயதசமி, ஸ்கூல் அட்மிஷன் போடுறதுக்கு ஒரு அற்புதமான நாள் 16ஆம் தேதி. நீங்கள் கரெக்டான்றது உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு ஸ்கூல் அட்மிஷன் போடுற மாதிரி இருந்தால் தாராளமாக போடுங்க. ஏன்னா 16ஆம் தேதி புதன் பகவான் வந்து அதாவதுன்ற தன் சொந்த வீட்டில் இருக்கிறாரு. சரிங்களா? அதாவதுன்றது விஜயதசமி வருது. 17ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து உட்கார்றாரு. அப்போ படிப்பு கல்விக்கு அதிபதி உங்கள் வீட்டில் உட்காரும் போது அப்போ கல்வியில் நிறைய மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். சரிங்களா? அதாவதுன்றது வந்து புதன் பகவான் வந்து 17ஆம் தேதி உங்கள் வீட்டுக்கு வராரு. 17ஆம் தேதி 16ஆம் தேதி அன்னைக்கு விஜயதசமி. விஜயதசமிக்கு அட்மிஷன் போடுங்க. அடுத்த நாளே உங்கள் வீட்டுக்கு புதன் வராரு. கல்வியில பெரும் மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்கள் அதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து சூரியன் 12ல இருக்கிறார். மாத கிரகம்ன்றவர் சூரியன் தான். அவர் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். பார்த்தீங்களா? சூரியன் 12ல இருக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் ஜாதகரும் தன் தந்தையும் கொஞ்சம் அதாவது கவனிப்பா இருக்கணும். ரெண்டு பேருக்குள்ளார கொஞ்சம் சண்டை, மனஸ்தாபம், மனசங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போகணும். அதே மாதிரி தந்தையும் ஜாதகரும் கொஞ்சம் தள்ளி இருந்தால் குடிக்கிற கஞ்சிக்கு கூட பஞ்சம் இல்லை. அப்படி இல்லை ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருந்தா யாருக்காவது ஒருத்தருக்கு தொந்தரவு கொடுத்துருவார். ஏதோ ஒரு வகையில பாதிப்பு. அது உடல் உபாதியில இருக்கலாம், தொழில் சார்ந்த விஷயமா இருக்கலாம், குடுக்கல் வாங்கலா இருக்கலாம், இல்லை மனஸ்தாபங்கள் வரதா கூட இருக்கலாம். ஏன்னா சூரியனும் கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது கரெக்டாக 12ல போய் உட்காந்ததுனால ஏதோ ரூபத்தில் வந்து நமக்கு ஏதோ ஒரு தொந்தரவு கண்டிப்பாக கொடுப்பாரு. அது கொஞ்சம் நீங்கள் கவனிச்சிருந்துக்கிட்டீங்கன்னா, அதாவது எங்கே பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சுமூகமாக போயிட்டீங்கன்னா இந்த பாதிப்பு இல்லை. 12ல சூரியன் வந்து உட்காரும் போது கருத்து வேறுபாடுகள் கொடுத்தே தீர்வார். கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா?